உடுமலை அருகே ஏரிபாளையத்தில் உணவே மருந்து மருந்தே உணவு என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை ஏரிப்பாளையம் பகுதியில் உள்ள மனவளக்கலை மன்றம் அறிவு திருக்கோவிலில் உணவே மருந்து மருந்தே உணவு என்ற தலைப்பில் இயற்கை ஆய்வாளர் தன்ராஜ் பொதுமக்கள் நல்வாழ்விற்கு பல நல்ல வாழ்வியல் நடைமுறைகளை விளக்கி கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் உண்ணும் முறை, உடற்பயிற்சி, யோகா மூலம் நோயிலிருந்து விடுபடவும், நோய் வராமல் பாதுகாக்கவும், கழிவுகளை வெளியேற்ற வழிகாட்டியும், இனிமா எடுத்துக் கொள்வது குறித்தும் நடைமுறை விதிகள் பற்றி கூறினார். மேலும் கண் தூய்மைக்கு கண் குவளை பயன்பாடு செயல்முறை செய்து காண்பிக்கப்பட்டது. தானிய உணவுகள், பாரம்பரிய உணவுகள் எந்த காலங்களில் எடுத்துக்கொள்வது போன்ற வாழ்வியல் நெறிமுறைகளை கூறி விளக்கமளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அறிவு திருக்கோவில் தலைவர் ஆடிட்டர் ராஜாராம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அருள்நிதி, ராஜதுரை, ஆடிட்டர் கண்ணன் மற்றும் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க வளமுடன். இன்றைய தினம் உணவே மருந்து, மருந்தே உணவு, நோய் இல்லாமல் இருப்பதற்கான உணவு முறைகள் அப்படிங்கிறத பற்றி டாக்டர் தன்ராஜ் அவர்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்தியிருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையில் நடக்குதுங்க. இந்த முகாமினுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் எல்லாம் வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உணவு முறை எப்படி நம்ம சாப்பிட்றது, எப்படி வந்து அந்த உணவு முறைகள்னா பாரம்பரிய உணவுகளை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, தானிய உணவுகளை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், நம்ம சாப்பிடுகின்ற முறைகள் எந்த நேரம் சாப்பிடணும், பசிச்சா சாப்பிடணுமா, பசிக்கிறதுக்கு ஏன்னா டைமில் வந்து நம்ம சாப்பிட்றோமா எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அதே போல் கழிவு நீக்கம் நடந்ததுன்னா உடல் நோய் இல்லாமல் இருக்கும். அது கழிவு நீக்கத்துக்கு முறையாக உரிய கருவிகளான அந்த எனிமாவை எப்படி எடுத்துக்கொள்வது, கண்களுக்கு வந்து சீராக இருப்பதற்கு கண் குவளை நீரை பயன்படுத்தி என்ன கண்களை எப்படி சுத்தப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நம்ம ரெகுலராக சாப்பிட்டுக்கிற உணவு முறையை மாற்றி பாரம்பரிய உணவுகளான அந்த தானியங்கள் வகையிலான அந்த கம்பு, ராகி எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து உணவு முறைகளை வந்து எப்படி நம்ம உணவு சமைத்து சாப்பிடுவது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்றத பற்றி ஒரு விளக்கம் இருந்தால் தான் நம்ம சமைச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா வழக்கமாக எப்படி சாப்பிடுவோம் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்போ சாப்பிடுகின்ற பொழுது காலை முதல் மாலை வரை நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன மாதிரி இருக்கணும், தாகம் எடுக்கும்போது தண்ணி எப்படி குடிச்சுக்கிறது, அந்த மாதிரியான விளக்கங்களை எல்லாமே அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அதே போல் இந்த குவளைகளை பயன்படுத்துறது, எனிமா கருவிகளை பயன்படுத்துறது எல்லாம் செயல்முறை விளக்கமாகவே தன்ராஜ் ஐயா அவர்கள் சொன்னாங்க. தன்ராஜ் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு ப்ரோக்ராம் நடத்தினாங்க, டாக்டர் பட்டம் பெற்றவர்கள். தன்ராஜ் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வந்து இந்த நிகழ்ச்சியினை யோகா பயிற்சியை நடத்தி கொடுப்பதற்கான பயிற்சி முறைகள் நடத்தி கொடுக்கின்ற இடத்துல வந்து சொல்றதுனால பொதுமக்களுக்கு இது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.